கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே இந்த ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி வாக்குத்தத்த செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வார்த்தைகளை இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்த பொழுது இந்த மாதத்திற்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்த தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். சீயோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார். வாசித்த இந்த வேத வசனத்திலே இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராக இருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்த பொழுது அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. அதற்கு என்ன அர்த்தமாம்? தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் அல்லது தேவன் நம்மோடு என்று அர்த்தமுள்ள இம்மானுவேல் என்று அவருக்கு பெயர் சூட்டும்படிக்கு தேவதூதன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் ஆண்டவராகிய தேவன் அவரை ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு மனிதர்களோடும் கூட அவர் என்றென்றைக்குமாக பெரியவராக இருக்கிறார் என்பதை நம்ம பார்க்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உங்கள் நடுவில் பெரியவராக இருக்கிறார். நம் நடுவில் பெரியவராக இருக்கிறார். ஏன் அவர் நம் நடுவில் பெரியவராக இருக்கிறார் என்றால், நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு எப்பொழுதெல்லாம் தேவைகள், உதவிகள், ஒத்தாசைகள் நமக்கு தேவைப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் வந்து நமக்கு உதவி செய்கிறவர் நம்மை விட ஒரு பெரியவர், நம்மை விட பலமுள்ளவர், எந்த தேவைகளையும் நிறைவேற்றுகிறவர். அதனால தான் அவரை பெரியவர் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடியும். பெரியவராக அவர் இருக்கிறார் என்றால் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களையும் செய்கிறவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான தோல்வி, பயம், போராட்டம், பிரச்சனைகள் நடுவில் இன்றைக்கு எனக்கு யாருமே உதவுவதற்கு இல்லை, என் வாழ்க்கையில் எனக்கு யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லி நீங்கள் பலவிதமான கேள்வியோடும் கலக்கத்தோடும் வேதனையோடும் இன்றைக்கு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா, இந்த மாதத்தில் தேவனாகிய கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உங்கள் நடுவில் அல்லது உன் நடுவில் பெரியவராக இருக்கிறார். அவர் பெரியவராக இருக்கிறார் என்றால் அவர் எப்படிப்பட்ட காரியங்களில் அவர் பெரியவர், அவர் எதிலே பெரியவர்? அவரை பெரியவர் என்று வேதம் நம் நடுவிலே வாசம் பண்ணுகிற அந்த தேவன் பெரியவராக இருக்கிறார் என்றால் அந்த பெரியவர் எப்படிப்பட்ட விதத்திலெல்லாம் சிறந்தவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிய வேண்டும். பல நேரங்களில் தேவன் நம்ம கூட இருந்தாலும் அவரை நாம் பெரியவராக பாவிப்பதில்லை. தேவன் என் கூட இருக்கிறார் என்பது எனக்கு தெரியும், அவ்வளோதான். ஆனால் நம்ம வாழ்க்கையில் அந்த பெரியவராகிய தேவன் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் அவர் சிறந்தவரும் பெரியவருமாக இருக்கிறார் என்பதை அறிந்துக்கிட்டோம்னா அவர் இருப்பது நமக்கு ஒரு பெரிய தைரியம், அவர் இருப்பது நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. அவர் நம்மோடு கூட பெரியவராக இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இந்த நாட்களில் இருக்கிறது. யாத்திராகம புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த வேத பகுதியை வாசிக்கும்போது அவர் எல்லா தேவர்களிலும் பெரியவராக இருக்கிறார் என்று நாம் அங்கே பார்க்க முடியும். கர்த்தராகிய தேவன் எல்லா தேவர்களிலும் பெரியவராக இருக்கிறார். பூமியில நிறைய தேவர்கள் உண்டு. பூமியிலே மனிதர்கள் வணங்கும் வணங்குவதும் வழிபடுவதும் பின்பற்றுவதுமான நிறைய தேவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த தேவர்கள் எல்லாமே மனிதர்களுக்கு உதவி செய்ய முடியாது. அவர்களுடைய கஷ்டமான சூழ்நிலைகளிலே அவர்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். எல்லா தேவர்களிலும் பெரியவராக இருக்கிறார். இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமையாக இருந்தபோது எகிப்தியர்கள் நிறைய தேவர்களை சேவித்தார்கள். அந்த தெய்வங்களை எல்லாம் அவர்கள் பல விதத்தில் வணங்கி வழிபட்டு அந்த தேவர்களுக்கு நிறைய காரியங்களை எல்லாம் செய்து அந்த தெய்வங்களை எல்லாம் அவர்கள் பெரியவர்களாக நினைத்தார்கள்.
ஆனால் நீங்கள் நன்றாக கவனிக்கணும், ஆண்டவராய் இயேசு ஆண்டவராகிய தேவன் பத்து வாதையை இஸ்ரவேல் ஜனங்கள் நடுவில் அனுப்பினார். அந்த ஒவ்வொரு வாதைகளும் இஸ்ரவேல் எகிப்தியர்கள் எந்தெந்த தெய்வங்களையெல்லாம் அவர்கள் வழிபட்டார்களோ, மிருகங்களை வழிபட்டார்களோ, இன்னும் பல உயிரினங்களை வழிபட்டார்களோ, நதிகளை வழிபட்டார்களோ, அவைகள் எல்லாவற்றின் மேலும் அந்த தேவனுடைய நியாய தீர்ப்பு வந்து அந்த தேவர்களெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லும் விதத்தில் அவைகளை ஆண்டவராகிய கர்த்தர் இல்லாமலாக்கி இவர் பெரியவராக அந்த எகிப்தியர்களை எல்லாரையும் செங்கடலிலே ஆழ்த்தி போட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கொடுத்து அவர் பெரியவராக அவர்கள் நடுவிலே எல்லா தேவர்களிலும் பெரியவராக அங்கே திகழுவதை நீங்கள் யாத்ரா புஸ்தகத்திலே பதினான்காம் அதிகாரத்திலிருந்து நீங்கள் மீதமுள்ள பகுதிகளில் பார்க்க முடியும். அந்த யாத்திராகமம் பதினான்கிலிருந்து அதுக்கு முன்னுள்ள பகுதிகளிலெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த தேவர்கள் மேலே தேவனுடைய வாதைகள் வருகிறதை பார்க்க முடியும், தேவனுடைய நியாய தீர்ப்பு வருகிறதை பார்க்க முடியும். எனவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில எத்தனை தேவர்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாவர்களை பார்க்கிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய நம்முடைய கர்த்தர், இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய தேவன் நம் நடுவில் எல்லா தேவர்களிலும் பெரியவராக அவர் இருக்கிறார். எனவே நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த தேவன் ஒன்று நாளாகமம் பதினாறு இருபத்தி ஐந்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா எல்லா தேவர்களிலும் அவர் துதிக்கப்படத்தக்கவர் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா தேவர்களை பார்த்து பார்க்கிலும் அவர் புகழப்படத்தக்கவர், அவர் துதிக்கு பாத்திரராக இருக்கிறார் என்று நம்ம பார்க்கலாம். இன்னும் நீங்கள் படித்து பாருங்க, ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது அந்த அவருக்கு நிகரானவர் இல்லை என்று நம்ம பார்க்கிறோம். அவர் எப்படி பெரியவராக இருக்கிறார்னு தெரியுமா? அவருக்கு நிகரானவர் யாருமே கிடையாது. ஆண்டவராகிய தெய்வத்தை நம்மோடு கூட இருக்கிற இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய தேவன், நம் நடுவில் இருக்கிற நம்முடைய தேவன், அவருக்கு நிகரானவர்கள் யாருமே கிடையாது. இப்போ பாருங்க, ஒரு மனுஷனை போல இன்னொரு மனுஷன் இருப்பான், ஒரு பணக்காரனை போல இன்னொரு பணக்காரன் இருப்பான், ஒரு பெண்ணை போல இன்னொரு பெண் இருப்பாள். அவங்களுக்கு சமமாக இவங்க இருப்பாங்க. ஆனால் நம்முடைய தேவனுக்கு நிகரானவர் யாருமே கிடையாது. அவ அந்த அளவுக்கு அவர் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார். ஆண்டவராகிய தேவனை இவர் இவரை போல தான் அவர் இருப்பார்னு சொல்லி யாரும் சொல்லிவிட முடியாது.
ஆண்டவராகிய தேவனுக்கு சமமாக யாரையும் இந்த உலகத்திலே காட்டிவிட முடியாது. காரணம், அவர் எல்லாவற்றுக்கும் மேலாக, எல்லாருக்கும் மேலாக அவர் உயர்ந்தவராக அவர் இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே இன்றைக்கு இந்த இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய தேவன் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்க வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையிலும் அவர் உங்களுக்கு உயர்ந்தவராக இருக்க வேண்டுமா? உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் பெரியவராக நின்று உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு விடுதலையை தர வேண்டுமா? உங்களுக்கு எதிராக எழும்புகிற சத்துருக்களை துரத்தி உங்களுக்கு வெற்றியை தந்து மேன்மையான ஒரு ஸ்தானத்தில் உங்களை நிறுத்த வேண்டுமா? இந்த தேவனை இந்த நாளிலே நீங்கள் உங்கள் வாழ்விலே ஏற்றுக்கொண்டு பாருங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே பெரியவராயிருந்து பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, தேவன் மெய்யாகவே பூமியிலே வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம். பாருங்கள், சாலமோன் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஆலயத்தை கட்டுறார். அந்த ஆலயத்தை கட்டி அந்த ஆலயத்தில் தேவன் வாசம் பண்ணணும். தேவன் அந்த ஆலயத்தில் வாசம் பண்ணும்போது அந்த தேவனுக்கு முன்பாக வந்து எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஜபம் செய்யும்போது அந்த தேவன் தேவாலயத்திலிருந்து ஜனங்களுடைய விண்ணப்பத்தை கேட்பார் கேட்பார் என்று சொல்லி நம்பி ஒரு பெரிய ஆலயத்தை கட்டிட்டு அதே சாலமோன் சொல்கிறாரு, வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே, நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம் அப்படிங்கிறார். அப்படியானால் என்ன அர்த்தம்? ஆண்டவர் இஸ்ரவேலின் பரிசுத்தர் பெரியவராகிய தேவன் எப்படிப்பட்டவரான்னு தெரியுமா? ஆலயத்தை விட பெரியவராக இருக்கிறார். இன்றைக்கு ஒரு கட்டடத்துக்குள்ளே அவர் அடங்குகிற விதத்தில் இருக்கவில்லை. கட்டடத்தையெல்லாம் தாண்டி, ஒரு இடத்தையெல்லாம் தாண்டி அவருக்காக வாசம் பண்ணுவதற்கு நாம் எவ்வளோ பெரிய அழகான வடிவமைத்த ஆலயங்களை கட்டினாலும் அவர் ஆலயத்தில் வந்து மாத்திரம் வாசம் பண்ணுகிற அளவுக்கு அவர் சிறியவர் அல்ல. நமக்கு ஒரு வீடு கட்டி அந்த வீட்டிலே நம்ம குடியிருக்கிறது போல அவருக்கு ஒரு கட்டடம் கட்டி அந்த கட்டடத்திலே அவரை அமரச் செய்து அப்படி ஒரு குறுகின இடத்துக்குள்ளே மாத்திரம் அவர் இருந்து ஆளுகை செய்கிறவர் அல்ல. அவர் வானாதி வானங்களும் அவரை கொள்ளாத அளவுக்கு அவர் பெரியவராக இருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் நடுவில் இருக்கிற தேவன், உங்கள் நடுவில் பெரியவராக இருக்கிற தேவன் வானாதி வானங்கள் கொள்ளாதவர் என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். அவ்வளவு பெரிய தேவன் தான் நம்ம கூட இருக்கிறார். இதை உங்களால் நம்ப முடிகிறதா? அநேக நேரம் ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது சோர்ந்து போய்விடுகிறோம். ஒரு சின்ன கஷ்டம் வரும்போது மனம் உடைந்து போய்விடுகிறோம். என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, என் எதிர்காலம் முடிஞ்சு போச்சு, நான் எப்படி இதிலிருந்து மீண்டு வரப்போகிறேன்? ஒரு அற்பமான ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, ஒரு மனுஷன் பேசின ஒரு சாதாரண வார்த்தை, இதெல்லாம் கேட்டு மனம் உடைஞ்சு போய் நாம் என்ன செய்கிறோம்? நம்ம கூட இருக்கிற தெய்வத்தை பெரியவராய் பார்க்காமல் ரொம்ப குறைவாக பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் வானாதி வானங்கள் கொள்ளாதவராக தெய்வாலயத்திலையும் அவர் தேவனுடைய ஆலயத்தை விட பெரியவராக இருந்து அவர் இன்றைக்கும் நம் நடுவிலே இருக்கிறார். நீங்கள் ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை படித்து பாருங்க. நாம தான் தேவனுடைய ஆலயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் வாசம் பண்ணக்கூடிய ஆலயம் நாம தான். அவர் நமக்குள்ளதான் வாசம். உன் உன் நடுவில் பெரியவராக இருக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? அவர் உனக்குள் பெரியவராக இருக்கிறார். உங்களுக்குள்ளே, எனக்குள்ளே அவர் நம்மளை ஆலயமாக கொண்டு நமக்குள் வாசம் பண்ணி நம்மளை அவர் வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும்போது அவர் மனுஷர்களை பார்க்கிலும் பெரியவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மனிதனை பார்க்கிலும் பெரியவர். அநேக நேரங்களிலே நாம பெரியவராகிய தேவனை எதிர்பார்த்து நம்புவதை பார்க்கிலும் மனுஷர்களைத்தான் பெரியவர்களை பார்க்கும். ஒரு மனுஷன் ஒரு ஒரு வார்த்தையை பேசி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கோபத்தில் ஒரு வார்த்தையை பேசிட்டா உடனே நம்ம பயந்து போயிடும், ஐயோ அவன் என்ன ஏதோ பண்ணிடுவானோ. மனுஷர்களை சில நேரம் நம்ம ரொம்ப பெரியவங்களை பார்க்குறோம், ஆனால் அவன் ஒன்றுமே கிடையாது. மனுஷர்களை பார்க்கிலும் நம்முடைய ஆண்டவர் பெரியவராக இருக்கிறார். எனவே நீங்கள் ஒருவேளை இந்த உலகத்தில் மனுஷனை நம்பி ஓடிக்கொண்டிருக்கிறீங்களா? ஏசாயா தீர்க்க தரிசனம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதே, நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரமுங்கிறார். மனுஷன் ஒன்றுமே இல்லை, அவன் ஒரு சுவாச காற்று தான். ஒரு நிமிடம் அவனுடைய சுவாசம் நின்று போனால், அந்த காற்று நின்று போனால், அவனுடைய இருதயத்தில் இருக்கிற துடிப்பு நின்று போனால் அவன் பிணமாய் மாறிவிடுவான். அந்த மனுஷன் தான் நான் அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன்னு சொல்லி இன்றைக்கு வீம்பு பேசி கொண்டிருக்கிறான். மனுஷன் ஒன்றுமில்லை. ஆண்டவராகிய தேவனோ எல்லா மனுஷர்களை பார்க்கிலும் அவர் பெரியவராக இருக்கிறார். எனவே நீங்கள் இந்த நாட்களில் மனுஷனை நம்பி நம்பி வாழாதீங்க. மனுஷர்கள் சில நேரம் நமக்கு அது செய்வேன் இது செய்வேன் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நமக்கு உதவுவதற்கு ஒரு பெரியவர் இருக்கிறார். நம் நடுவில் ஒரு பெரியவர் இருக்கிறார். அவர் எல்லா தேவர்களிலும் பெரியவர். அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை. அவர் கட்டக்கூடிய ஆலயத்தை விட அவர் பெரியவர். அவர் மனுஷர்களை விட அவர் பெரியவர் என்று வேதம் நமக்கு அழகாக சொல்லுங்க. எனவே இந்த நாட்களிலே நீங்கள் மனுஷர்களை நம்பி ஏமாந்து போக வேண்டாம். கர்த்தரை மாத்திரம் நம்பி, பெரியவராகிய தேவனை நம்பி நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். மனுஷனை நம்பி ஒருவேளை நீங்கள் வீண் போயிருக்கலாம், ஏமாண்டிருக்கலாம், இன்றைக்கு மோசம் போயிருக்கலாம். எத்தனையோ மனிதர்கள் நம்பி போனதுனால நம்பி போயிருப்பீங்க, உங்களை ஏமாற்றியிருக்கலாம்.
ஆனால் கர்த்தராகிய தேவன் மனுஷர்களை பார்க்கிலும் அவர் பெரியவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் நீங்கள் படிச்சீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை பாருங்கள். அவர் பெரியவர், அவருடைய அறிவு அளவில்லாதது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பெரியவராக இருக்கிறார் என்றால் என்ன அர்த்தம்? அவருடைய அறிவுக்கு அளவே இல்லை. மனுஷனுடைய அறிவெல்லாம் ஒரு சின்ன அறிவு தான். இன்றைக்கி மனிதர்கள் நிறைய காரியங்களை கண்டுபிடிக்கிறாங்க. பாருங்கள், உலகம் உண்டாகி எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்றைக்கும் மனிதர்கள் பூமியில் ஆராய்ச்சி பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. புதிய புதிய காரியங்களை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அவன் இன்னும் சாகும் வரைக்கும், ஏன் இந்த உலகம் அழிகிற வரைக்கும் அவன் தேடி தேடி கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சாலும் நிறைய வினோதங்களும் விந்தைகளும் இந்த உலகத்துக்குள்ளே புதைந்திருக்கிறது. மனுஷனுடைய அறிவை கொண்டு அவன் எல்லா கடவுளுடைய சிருஷ்டியை, படைப்பை அவன் ஆராய்ந்து பார்த்தா வியத்தகும் விதத்தில் ஏராளம் காரியங்களை கர்த்தர் செஞ்சு வச்சிருக்கிறாரு. இன்னும் மனிதர்கள் கண்டுபிடிக்க முடியாத அல்லது கண்டுபிடிக்க கூடாத அளவுக்கு கர்த்தருடைய அறிவு இந்த உலகத்தில் நிரம்பி இருக்கிறது. நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், வெளியில போய் ஆராய வேண்டாம். உங்கள் சரீரத்தை ஆராய்ந்து பாருங்கள். உங்கள் சரீரத்தில் அவயவ உறுப்புகள் எப்படி செயல்படுகிறது என்று உங்களால் கணிக்க முடிகிறதா? நீங்கள் உங்கள் இருதயம் எப்படி இயங்குகிறதுன்னு என்னைக்காவது பார்த்துருக்கிறீங்களா? உங்கள் சரீரத்தில் ரத்தம் எப்படி ஓடுகிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்கள் மூளை எப்படி செயல்படுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? நம்ம யாருக்கும் தெரியாது. ஆனால் பாருங்கள், நம்மளை எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கிறார். மருத்துவர்கள் பரிசோதனை பண்ணும்போது ஒவ்வொரு உறுப்புக்களை பற்றி அவங்க சொல்லு சொல்லுகிற காரியத்தை நினச்சா எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது. நம்ம கண்களை எவ்வளவு அழகாக படைச்சிருக்கிறாரு பாருங்க. இதுதான் தேவனுடைய அறிவு. அவருடைய அறிவு அளவில்லாத. ஒருவேளை ஞானத்தில் மிகவும் குறைவுள்ளவர்களாக, படிப்பில் மிகவும் பின்தங்கினவர்களாக, உங்களை பார்த்து எல்லாரும் அறிவில்லாதவள் அறிவில்லாதவன் என்று குற்றப்படுத்துகிறார்களா? இந்த தெய்வம் உங்கள் நடுவில் பெரியவராய் இருக்கிற தெய்வத்தினிடத்தில் கேளுங்கள். வேதம் சொல்லுகிறது, அவரிடத்திலிருந்து அறிவும் புத்தியும் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நோக்கி நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள், அவர் உங்களுக்கு ஞானத்தை தருவார், அறிவை தருவார். குடும்பத்தை நடத்துவதற்கு, தொழிலை நடத்துவதற்கு, சபையை நடத்துவதற்கு.
உங்கள் எதிர்காலத்தை குறித்து நல்ல திட்டமிடுவதற்கான நல்ல அறிவு ஆற்றலை தருவார். காரணம், அவர் பெரியவராக இருக்கிறார், அவருடைய அறிவு அளவில்லாதது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் நீங்கள் அறிவில்லாதவர்கள் என்று உங்களை அற்பமாய் ஒதுக்கி ஓரங்கட்டினாலும் அவர்கள் நடுவிலையும் கர்த்தர் உங்களை ஞானிகளாக மாற்ற முடியும். ஞானிகளாக மாற்ற முடியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் எரேமியா தீர்க்க தரிசனம் முப்பத்தி ரெண்டு பத்தொன்பதை வாசித்து பாருங்கள். அங்கு வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அவர் யோசனையில் பெரியவரும் செயல்களிலே வல்லவருமாக இருக்கிறாராம். என் ஆண்டவருடைய யோசனை எவ்வளோ பெரியது தெரியுமா? அவருடைய யோசனைக்கு நிகராக இந்த உலகத்தில் யாரும் உங்களுக்கு யோசனை சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய சாலமோன் ஞானியும் கூட, அவனுக்கும் கூட கடைசி நேரத்தில் பாருங்க, நல்ல ஞானியாக இருந்தவன் அந்த ஞானத்தை இழந்துட்டான். யோசனையில் கடவுளுக்கு சமமாக யாரும் இருக்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் எதிர்காலத்தை குறித்து என்ன செய்யணும்னு தெரியாமல் யோசனையே எத்தனையோ மனுஷங்கிட்ட ஆலோசனை கேட்டீங்க. உங்கள் வாழ்க்கையை கட்டுவதற்கு, எதிர்காலத்தை சீரமைப்பதற்கு, உங்கள் குடும்பத்தை இது பண்ண கட்டுவதற்கு, உங்கள் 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 படிப்பு, உங்கள் எதிர்காலம், எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு இன்றைக்கி ஆலோசனை தேவையா, யோசனை தேவையா? யார்கிட்டையும் ஓடாதீங்க. கர்த்தருடைய வேதத்தை எடுத்து வா வாசிங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. அவர் எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு ஆலோசனை தருவார். நல்ல ஆலோசனை தந்து உங்களை ஞானமாக நடத்தி அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதத்தின் ஒரு பாத்திரமாக வைத்து அவர் உயர்த்துவார். யோசனையில் அவருக்கு நிகரானவர் யாரும் கிடையாது. கர்த்தருடைய பாதத்தில் காத்திருந்தா நல்ல யோசனையை அவர் நமக்கு தருவார். இன்னும் நீங்கள் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் படிச்சீங்கன்னா, ஆண்டவர் நம்முடைய இருதயத்திலையும் பெரியவர், நம்முடைய இருதயத்தை அவர் அறிவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். நம்முடைய இருதயத்திலும் அவர் பெரியவராம். நம்ம இருதயத்துக்குள்ளே நடக்கக்கூடிய எல்லா செயல்களும் வெளியே தெரியாது. வெளியே தெரிஞ்சால் யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. ஐயோ, உன் இருதயத்துக்குள்ளே இப்படிப்பட்ட எண்ணங்களெல்லாம் இருக்கிறதா என்று சொல்லி நினைப்பாங்க. ஆனால் நம்முடைய இருதயத்தை அறிகிற அளவுக்கு அவர் பெரியவராக இருக்கிறார். உங்கள் இருதயத்துக்குள்ளே நடக்கக்கூடிய எண்ணங்கள், யோசனைகள், சிந்தனைகளை எல்லாவற்றையும் ஊடுருவி சென்று அதை அறிகிறவர் நம்முடைய தேவன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அவர் இருதயத்தை அறிகிறார். ஒருவேளை உங்கள் இருதயத்துக்குள்ளே பலவித கவலைகள், என் இருதயத்தை யாருமே புரிஞ்சுக்கிடலை, வெளியில் யார்கிட்டையும் சொல்லாமல் இருதயத்தில் வேதனைகளை அடக்கி வைத்து கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் இருதயத்தை அறிகிற ஒரு தேவன் இருக்கிறார். கடைசியாக ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் நாலாவது வசனம் நமக்கு எல்லாருக்கும் மிகவும் அறிமுகமான ஒரு வசனம்.
உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இன்றைக்கி உலகத்தில் ஒருவன் இருக்கிறான், அவன் தான் எல்லா தீமைக்கும் அழிவுக்கும் அசுத்தத்துக்கும் அருவருப்புக்கும் எல்லா விதமான மோசமான கிரியைகளுக்கும் மனிதனை கெடுத்து உலகத்தை சீர்குலைச்சி உலகத்தை பாவத்தினால நிரப்பி இந்த உலகத்தையே கேட்டின் பாதைக்கு கொண்டு போகிற ஒருவன் இருக்கிறான். உலகத்தில் ஒருவன் இருக்கிறான். அவன் யாரு? பிசாசு. அந்த உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். அதனால் பிசாசனுடைய போராட்டம், பிசாசு உங்களுக்கு நிறைய தீமைகளை செஞ்சு இன்றைக்கு நீங்கள் பலவிதமான துன்பத்தில் இருந்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆண்டவராகிய தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருந்து கூட இருந்து உங்களுக்கு மகிமையான காரியங்களை செய்து உங்களை உயர்த்த போகிறார். ஜெபம் பண்ணலாமா? இந்த அருமையான மாதத்திலே ஆண்டவரே, இந்த ஏப்ரல் மாதம் வாக்குத்தத்த செய்திகளை கேட்க கர்த்தர் உதவி செஞ்சீங்கப்பா. நீங்கள் எங்களுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஆண்டவரே, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உங்கள் நடுவில் பெரியவராயிருக்கிறார் என்று சொன்ன வேத வாக்கியங்களின்படி எங்கள் தேவனே, எங்கள் மத்தியிலே நீர் பெரியவராயிருந்து எங்களை மேன்மைப்படுத்த நீர் வல்லவரும் போதுமானவருமாய் இருக்கிறதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதம் நீர் பெரியவராக இருந்து பெரிய காரியங்களை செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வியாதி, வேதனை, வறுமை, தோல்வி, பயம், ஆண்டவரே கொடுமையான வாழ்க்கை, கண்ணீரின் அனுபவங்கள், மரண பயங்கள், ஆண்டவரே மனுஷீக பயங்கள், அதிலெல்லாம் அச்சுறுத்தப்படக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் அவங்க வாழ்க்கையில் அச்சுறுத்தல்கள் நீங்கி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்கள் விடுதலையை பெற்று ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.